Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷன் விளாக் தான். அதாவது என் ஹஸ்பண்டுடைய சொந்த தாய் மாமாவுடைய 70வது கல்யாணம் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து இந்த 70வது கல்யாணம் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கடையூர் அப்படிங்கிற பிளேஸில் இருக்கிற சிவன் டெம்பிளில், அதாவது அமிர்த கண்டேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க, அபிராமி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தாங்க நடந்தது. எங்கள் ஊர்லேருந்து அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு 3.5 ஹவர்ஸ் ஆகும். முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா 8 to 9 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் விடிய கிளம்புற 5 மணிக்கு 5:30 மணிக்கு ஏஞ்சி தான் கிளம்புனோம். பட் எங்களால் அந்த கரெக்டான டயத்துக்கு ரீச் ஆக முடியல. நாங்கள் வந்து ஒரு 8:30க்கு தான் ரீச் ஆனோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகைகள்லாம் வச்சு 24 வகையான மூலிகையெல்லாம் வச்சு இந்த ஹோமம் யாகம் இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருந்தது. நெக்ஸ்ட்டு இந்த ஹோமெல்லாம் வளர்த்து முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 16 கலசத்தில் வந்து தண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்க உறவுக்காரங்க எல்லாருமே வந்து அந்த மணமக்கள் மேலே வந்து தலையில் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவாங்க. ஸோ அந்த டயத்தில் தான் நாங்கள் வந்து அங்கே ரீச் ஆனோம். ஸோ நாங்கள் போனப்போ என்னென்னலாம் நாங்கள் வந்து பார்த்தோமோ அதை தான் வந்து நான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த 60வது கல்யாணம், 70வது கல்யாணம், 80வது கல்யாணம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிற தம்பதிகளுடைய மகன்கள், மகள்கள், மருமகன்கள், மருமகள்கள், பேரன்கள், பேத்திகள் இவங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் வந்து ஒத்துமையாக வந்து நடத்தி கொடுக்குற ஒரு குடும்ப விழா தான் ஆக்சுவலாக இது. ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களுக்கும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதேமாரி கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புண்ணியம் சேரும்னு சொல்லுவாங்க, குறைவில்லாத செல்வம் வரும், அந்த மாதிரிலாம் சொல்ல கேட்டிருக்கேன். இந்த கோயிலும் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக பெயிண்டிங் அடிச்சிருப்பாங்க போல இருக்குது. கோபுரத்தில் இருக்க சிலையெல்லாம் வந்து பளிச்சு பளிச்சுன்னு இருந்தது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த சீலிங்கில் வந்து இந்த கோயிலோட வரலாற்று சொல்கிற அந்த படங்கள்லாம் வரைஞ்சிருப்பாங்க இல்லையா, அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நல்ல கலைநயத்தோட சீலிங்கில் வந்து பிக்சர்லாம் வரைஞ்சிருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் வந்தோன்னே அப்படியே மணமக்களை பார்த்து நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரியை கொடுத்துட்டோம். அவங்க வந்து சரி நீங்கள் போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்துடுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து முகூர்த்தம் இருக்குது அப்படின்னாங்க. வந்து கோயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கல்யாணங்களில் தான் வந்து நம்ம உறவுக்காரங்கள்லாம் நிறைய பேர் ஒரே இடத்துல மீட் பண்ண முடியும். என் ஹஸ்பண்ட் சைடு உறவுக்காரங்கள்லாம் நிறைய பேர் பார்த்து பேசிட்டோம். அவங்க கூட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக பேசிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டு சான்ஸே இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா சுட சுட இட்லி, பூரி, பொங்கல், வடை, தென் கேசரி அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருந்தது. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கல்யாணம் பார்க்குறதுக்காக மறுபடியும் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். வாங்க கல்யாணம் எப்படி நடந்தது நீங்களுமே பார்க்கலாம்.
கணாம்பிகாதீ நம, கங்காதீ நம, கௌமுகீ நம. எல்லார் கையிலும் பூ கொடுத்தாங்களா?
அது இருக்கட்டும் இருக்கட்டும்.
அவங்க தான் கழட்டணும், நீங்க கழட்டக்கூடாது. அதான் கழட்டி விடுங்க. போடுங்க. இனிப்பு
நீங்களும் இந்த கல்யாணத்தை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் எங்கள் ரிலேஷனுடைய 70வது கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. அவங்க கல்யாணம் முடிஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா ஐயர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 லேடிஸ் வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸு இவங்க எல்லாமே இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து அந்த வரிசை வைக்கிறது, அதாவது கிஃப்ட் வைக்கிறது இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து கிஃப்டெல்லாம் ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 60வது கல்யாணம், 70வது கல்யாணம், 80வது கல்யாணம், இந்த மாதிரி கல்யாணங்களை வந்து பார்க்குறதும் சரி, அந்த கல்யாணங்களை வந்து கலந்துக்கிறதும் சரி, அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட தம்பதிகள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுமே வந்து நம்மளை மாதிரி இளம் தம்பதிகளுக்கெல்லாம் ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தடவை நாங்கள் வந்து இந்த வெக்கேஷன் போனதில் இவங்களுடைய மேரேஜில் கலந்துக்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சது வந்து பர்சனலாக நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். தென் நாங்களுமே வந்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். அவங்களுமே ஏதோ சிரிச்சுக்கிட்டே கமெண்ட் பண்ணிக்கிட்டே எங்களை ஆசீர்வாதம் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க கூட வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாமே எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு கோயில் உள்ளார வந்து பார்த்திங்கன்னா அமிர்தலிங்கேஸ்வரர், காலபைரவர் அவங்களுடைய சிலையெல்லாம் இருக்குங்க. ஸோ கல்யாணமான தம்பதிகள் வந்து அந்த சிலைகளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். ஆஸ் யூஷுவல் எல்லா கோயில்லையும் இருக்கிற மாதிரி தான் இங்கே வந்து கோயில் உள்ளார வந்து ஃபோட்டோ, ஃபோனு, வீடியோ இதெல்லாம் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து அப்படியே வெளி பிரகாரத்தை மட்டும் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நான் 2016 வந்திருக்கேங்க. என்னுடைய அப்பா அம்மாவுடைய 70வது கல்யாணத்தப்போ வந்திருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து கோயில் உள்ளார இருக்க மண்டபத்தில் தான் நடக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வெளியில் நிறைய ஸ்பேஸ் வந்து கல்யாணத்துக்குனே வந்து மண்டபம் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அட் ஏ டயத்தில் நிறைய கல்யாணங்கள் நடக்கிற மாதிரி நல்ல டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியில் வந்து அபிராமி அம்மனுடைய ஆலயம் இருக்குங்க. ஸோ அங்கேயும் போயிட்டு அபிராமி அம்மனுக்கும் வந்து அர்ச்சனை பண்ணணும். ஸோ அபிராமி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாமே எடுத்துக்கிட்டோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோடைய சொந்த தாய் மாமாவுடைய பையனும் அவங்களுடைய ஒய்ஃபும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போ கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அவங்களுடைய ஃபேமிலி, மகன், மகள், மருமகள், மருமகன், தென் அவங்களுடைய பசங்க, அதாவது கல்யாணம் பண்ணவங்களோட பேரன் பேத்திகள், அவங்க கூடயும் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். நிறைய லவபுளான ரிலேஷன்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்க கூட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். கண்டிப்பாக லஞ்சு வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதே எங்களுக்கு இன்னும் டைஜஷன் ஆகலை, இதில் லஞ்சு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சு டைம் வரைக்கும் அப்படியே ரிலேஷன் கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் மார்க்கண்டேஸ்வரர் ஆலயம் இருந்ததுங்க. ஸோ அந்த கோயிலுமே அப்படியே சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கிற சாமியுமே தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலை சுற்றி சூப்பராக வந்து மாமரம் நிறைய இருந்ததுங்க. மாங்காயெல்லாம் நிறைய இருந்தது. பட் எல்லாமே உயரத்தில் இருந்தது, பறிக்க முடியல. கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டெல்லாம் அடித்து ரொம்ப புதுசாக நல்லா வெல் டெவலப்மெண்ட்டாக இருந்தது. ஸோ அங்கேயும் சாமி தரிசனம் முடிச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதே சேம் ரெஸ்டாரண்ட்டுக்கே லஞ்சுக்கு வந்துட்டோம். லஞ்சு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பட் எங்களால் தான் நிறையா சாப்பிட முடியல, ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டே நல்லா ஹெவியாக சாப்பிட்ருந்தோம். ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் உறவுகள்கிட்டலாம் வந்து விடை பெற்று கொண்டு கிளம்புறதுக்கு மதியம் 2:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படியே எங்கள் ஊருக்கு ரிட்டர்ன் ஆயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எங்கள் ரிலேஷனோட 70வது கல்யாணம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.